தீவிரவாதிகள், தீவிரவாதம் அது எங்கிருந்து தோன்றுகிறது? தீவிரவாதம் எல்லோரும் நல்லவர்களாகவே பிறக்கிறார்கள், படிக்கிறார்கள், பதவிக்கு போகிறார்கள், வேலை பார்க்கிறார்கள். அப்படி இருக்கையில் எங்கிருந்து இந்த தீவிரவாதம் வந்தது? மனதில் இருந்து தான் வருகிறது. எதற்கு என்ன காரணம்? எப்படி ஒரு நல்லவன் தீவிரவாதியாக மாறுகிறான்? ஏதோ ஒரு நிச்சயமாக காரணம் இருக்கும். காரணம் இல்லாமல் யாரும் எதையும் செய்ய மாட்டார்கள். அதை யாராவது ஊக்குவிக்கவர்கள் இருப்பார்கள். தன் உள்ளத்திலேயே ஒரு உணர்ச்சி இருக்கும், கோப உணர்ச்சி இருக்கும், எதிர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கும். காரணம் பலர் இருப்பார்கள், ஒருவர் அல்ல, இருவர் அல்ல. ஒரு நாடே காரணமாக இருக்கும், ஒரு சமூகமே காரணமாக இருக்கும், எதிராக இருக்கும், தனக்கு எதிராக இருக்கும், தான் வழிபடுகின்ற அந்த இறைவனுக்கு எதிராக இருக்கும், மதத்திற்கு எதிராக இருக்கும், ஜாதிக்கு எதிராக இருக்கும், அந்த நாட்டுக்கே கூட எதிராக இருக்கும். இப்படித்தான் தீவிரவாதம் வருகிறது. அதில் யாரை நாம் குறை சொல்வது? பொதுவாக எல்லோரையும் சமமாக சமநீதி என்று வைத்திருந்தால் அங்கே தீவிரவாதத்திற்கு இடமே இல்லை. ஆனால் தீவிரவாதம் ஊக்குவிக்கப்படுகிறது. ஒருத்தருடைய மனதிலேயே அவர்கள் நுழைத்து விடுகிறார்கள் தீவிரவாதத்தை. ஏனென்றால் கண்ணால் கேட்கிறார்கள், காதால் பார்க்கிறார்கள். எத்தனையோ பேர் மாண்டு போனார்கள் தீவிரவாதத்தினால், நல்லவர்களும் இறந்து போனார்கள். அப்படி நல்லவனாக இருந்து அவனுடைய தாயோ தந்தையோ அல்லது நண்பர்களோ உறவினர்களோ இறக்கும் பொழுது அவனுக்கு ஆத்திரம் வருகிறது, கோபம் வருகிறது, ஏதாவது பழி வாங்க வேண்டும் என்று நினைக்கிறான். இப்படித்தான் ஒவ்வொரு தனி மனிதனுமே அவன் மனதில் இருக்கக்கூடிய கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரே ஒரு முறை ஆயுதம் ஏந்தி போராடுவதுதான். இப்படிதான் தீவிரவாதமே வந்துவிட்டது. எத்தனை சண்டைகள் உலகத்திலே நடந்துள்ளது, இன்றளவும் நடக்கிறது. மத சண்டை, சாதி சண்டை, மொழி சண்டை, இப்படி பலவிதமான போராட்டம் இருக்கிறது, சண்டை வருகிறது, கருத்து மாறுபாடு தான். இதெல்லாம் போக வேண்டுமென்றால் எல்லோரும் நண்பர்களாக சமநீதியோடு நண்பர்களாக பாவிக்கும் பொழுது நிச்சயமாக இதெல்லாம் மனதில் இருந்து மறைந்துவிடும். எனவே இதை நாம் எல்லோருக்கும் சொல்வோம். அவர்களுக்கு மதம் தேவையில்லை, மொழி தேவையில்லை. நீங்கள் பேசுகின்ற தாய்மொழியை எங்கு வேண்டுமானாலும் பேசுங்கள். விருப்பப்பட்டால் எந்த மொழியை வேண்டுமானாலும் கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. ஆனால் ஒரு மொழியை திணிப்பது தான். அந்த காலத்தில் இஸ்லாமியராக நீ மாற வேண்டும் என்று அவுரங்கசீப் சொன்னார். அதுபோல நீ இந்து மதத்தை பின்பற்ற வேண்டும் என்று சமணர்களிடம் கொன்றார்கள். இது போல ஆதி காலத்திலிருந்தே தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. ஒருவன் ஒரு மதத்தை தான் விரும்பி ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கே எந்த விதமான சண்டை சச்சரவுகள் பிரச்சனை எதுவுமே கிடையாது. ஆனால் அதை மனதிலே புகுத்தும் பொழுது அவனுக்கு வெளிப்பாடு, ஏதாவது ஒரு வெளிப்பாடு வருகிறது. அந்த வெளிப்பாட்டின் காரணம்தான் போராட்டம், ஆயுதம் ஏந்தி போராட்டம். ஆங்கிலேயர்கள் அடிமைப்படுத்தினார்கள். அந்த அடிமைத்தனம் இன்று பலரிடம் மனதிலே இருக்கிறது என்றால் காரணம் அங்கே இருக்கக்கூடிய அந்த மதம் அல்லது சாதி அல்லது இனம், அந்த பாகுபாடு தான் இவர்களுக்கு இவ்வளவும் காரணமாக இருந்துள்ளது என்பதை புரிந்து கொண்டால் அவர்கள் அவர்களுடைய நண்பர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு இதையெல்லாம் சொல்லி மாற்ற முடியும் என்பது எனது கருத்து.